ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய சித்த வித்யார்த்திகளின் நடவடிக்கை கிரமங்கள். நாள் ஒன்று. இறைவணக்கம். பரமனும் ஞான சொரூபனுமான பிரம்மத்தை யாம் வணங்குதும். சாந்தனும் உமாநாதனும் ஈசனுமான சத்குருவை ஞான சிறியனை யாம் வணங்குதும். பரமகுருவாம் சிவானந்தனை யாம் வணங்குதும். வணக்கத்திற்குரிய மற்றனைவரையும் யாம் வணங்குதும். சித்த வித்தியார்த்திகளின் நடவடிக்கை கிரமங்கள் என்னும் இந்நூல் ஆன்மபிதாவாம் சித்த சமாஜ நிறுவகர் சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்களால் உபதேசிக்கப்பட்ட சித்த வித்தையை பயிற்சி செய்து பின்பற்றி வருவதற்காக ஆத்மபிதாவால் வெளிப்படுத்தப்பட்ட சட்டங்களாகும். நடவடிக்கை கிரமங்களின் இன்றியமையாமை. எந்த வித்தை பெறும்போதும் வித்தை காட்டித் தருபவருக்கு காணிக்கை கொடுக்க வேண்டுமென்பது சாத்திர முடிவு. ஜீவரட்சைக்கான சித்த வித்தை பெறும் பொழுது நடவடிக்கை கிரமங்கள் இரண்டு மூன்று வகுப்புகளில் குறிப்பிட்டுள்ள ஜீவ நாசம் செய்யும் பத்து பதினொன்று பொருள்களை காணிக்கையாக கொடுக்க வேண்டியது மட்டுமன்றி அவற்றை பின்னர் ஒருபோதும் பயன்படுத்தவும் கூடாது. நடவடிக்கை கிரமங்கள் அருளி செய்த ஆத்மபிதா ஜெகத்ஜோதி அவர்கள் மேற்சொன்ன காணிக்கை பொருள்களை வன்மரங்களோடு ஒப்பிடவும் அவை விபச்சாரத்தை விட ஆபத்தானவை என விளக்கவும் செய்தனர். ஆனால் விபச்சாரத்தை புல்லுடன் ஒப்பிட்டனர். அதாவது, ஒரு குளம் தோண்டும் பொழுது முதற்கண் வெட்டி நீக்குவது அங்கிருக்கும் வன்மரங்களையே அன்றி புட்களை அல்ல. நேர்மாறாக முதற்கண் புட்களை வெட்டி மாற்றி குளம் தோண்டினால் அங்குள்ள பெரிய மரங்கள் மேலே விழுந்து குளம் தோண்டுபவர்கட்கு உயிர் சேதம் வரை உண்டாகும். குளம் தோண்டும் போது மண்ணோடு புல்லும் போகும். எனவே குளம் தோண்டும் போது முதலில் அங்கிருக்கும் வன்மரங்களையே வெட்டி மாற்றுவர். அவ்வாறே வன்மரங்களான பத்து பதினொன்று பொருள்களை காணிக்கையாக பெற்ற பின்னரே சித்த வித்தை உபதேசிக்கப்படும். குளம் தோண்டும் போது மண்ணுடன் புல் போவது போல மற்றுள்ள விபச்சாரம் முதலிய தீய செயல்கள் யாவும் சித்த வித்தை முறையாக பயிற்சி செய்யும் போது தாமாகவே இல்லாமலாகும்.
ஜெகத்ஜோதி அவர்கள் மதுரை நிகழ்ச்சியொன்றில் உரையாற்றும் பொழுது, நாம் கூடை நிறைய உப்பு கொண்டு வந்தோம், உப்பைத்தான் வாங்கினர், உப்பு கூடையை யாரும் வாங்கவில்லை என குறிப்பிட்டனராம். உப்புக்கூடை இல்லையாயின் உப்பை பேணி பயன்படுத்த இயலாமல் இழந்து போகும். இங்கு உப்பு சித்த வித்தையும் உப்புக்கூடை நடவடிக்கை கிரமங்களும் ஆகும். நடவடிக்கை கிரமங்கள் பின்பற்றினால்தான் சித்த வித்தையை இழந்து போகாமல் சரிவர பயிற்சி செய்து பலன் பெற இயலும். மூட நம்பிக்கைகள் மற்றும் மூட பழக்க வழக்கங்களை விட்டு யதார்த்த ஈஸ்வர சேவையாம் சித்த வித்தை பயிற்சி செய்து தாமும் தரணியும் நலமும் அமைதியும் அடைந்து ஏகோதர சகோதரர்களாக ஒரு தாய் மக்களாக இன்புற்று இனிது வாழ கடைபிடிக்க வேண்டிய அனைத்து நெறிமுறைகளும் இதில் கற்பிக்கப்பட்டுள்ளன என்பது இந்நூல் பெருமையாம். சட்டம் ஒன்று. சித்த வித்தியார்த்திகள் யாதொரு ஜாதி மத வேறுபாடுகளோ ஸ்தானமானங்களோ ஆலோசிக்காமல் அவையெல்லாம் விட்டு ஏகோதர சகோதரத்துவத்தில் சர்வ ஜனங்களுடனும் ஐக்கியமாய் நடக்க வேண்டியதாகும். நடவடிக்கை கிரமங்கள் தொடரும். ஆத்ம வணக்கம்.